Hello everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்மளோட day three of mandala art learning. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் என்ன என்ன சென்டிமீட்டர் வித் பார்டரோட நான் வந்து சர்க்கிள்ஸ் வந்து ட்ரா பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து மண்டலாவோட ரெண்டு டூல்ஸ், ஓகேங்களா? இது வந்து அமேசானில் தான் வாங்கினேன். இதில் வந்து நம்ம சர்க்கிள்ஸ் பர்ஃபெக்டாக போடுறதுக்கு, அப்புறம் வந்து டிகிரிஸ் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லையா கிரிட் போடுறதுக்கு, ஸோ அந்த இது வந்து மார்க் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக A four, A five, A two இந்த மாதிரி ஒர்க், கமிஷன் ஒர்க்லாம் பண்ணுறீங்க, பெரிய ஒர்க் பண்ணுறீங்கன்னா மார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஃபிஃப்டீன் டிகிரீஸில் வந்துட்டு மார்க் பண்ணிக்கிறேன். உண்மையை சொல்லணுன்னா என்னோட சின்ன ப்ரொடெக்டரும் காணுங்க. அதனால இதை எப்படியும் இதை காமிக்கணும்னு வேற நினச்சேன். அதனால வந்துட்டு இந்த டூல்லே வந்துட்டு இன்றைக்கி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் வந்துட்டு மேலேயும் கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிரிட்ஸும் போட்டுக்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு நியூ மெத்தடில் வந்துட்டு நியூ patterns வந்து கற்றுக்க போகிறோம். இந்த patterns வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொறுமையாக பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்துக்கிட்டு டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், பயோலேயும் இருக்கும். லிங்க்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அங்கே ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் செய்கிற ஒர்க்கை வந்துக்கிட்டு என்கிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா நான் அதுக்குரிய, அதாவது நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, இன்னும் என்ன இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்குரிய ரிப்ளை வந்துட்டு உங்களுக்கு நான் டிஎம்மில் வந்து திருப்பி வந்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். உங்களோட ஒர்க்கையும் வந்துக்கிட்டு நான் பப்ளிஷ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் இதில் வந்து பப்ளிஷ் பண்ணுவேன், யூடியூப் வீடியோஸ்லையும் பப்ளிஷ் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம இப்போ கிரிட் வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். ஸ்கேல் யூஸ் பண்ணி நான் லாஸ்ட் வீடியோலேயும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த தடவை வந்து நான் சர்க்கிள்குள்ளே வந்துட்டு நான் போடவே இல்லை. பாருங்கள், லைன்ஸ் வந்து சர்க்கிள்குள்ளே எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. எல்லா லைன்ஸையும் வந்துட்டு கரெக்டாக, சின்ன புக்காக இருந்தால் சின்ன ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பெரிய ஸ்கேல் தான் யூஸ்வலாக வச்சுப்பேன் எப்பயுமே. ஏ ஃபோர், ஏ த்ரீ இந்த மாதிரி கமிஷன் ஒர்க்லாம் அடிக்கடி வரும். ஸோ அவங்களுக்கு வந்து கஸ்டமைஸ்டு எந்த மாதிரி கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து நம்ம பண்ணணும். கஸ்டமைஸ்டு ஒர்க் எப்படி பண்ணுறது, எந்த மாதிரி எடுக்கிறதும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் மந் முதல்ல இதெல்லாம் கற்றுக்கோங்க. நான் கண்டிப்பாக அதுலேயும் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்க, நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ளார் பேட்டர்ன் போட்டோம் இல்லையா? ஸோ அதே தான். ஃபஸ்ட்டு வந்து எல்லா பார்டருமே வந்து நம்ம போட்டுக்கலாம். நான் போடுற மாதிரி வந்து போட்டுக்கோங்க. நான் டைரெக்டாக வந்துட்டு பெனில் தான் வந்து போட்டுட்ருக்கேன். ஆக்சுவலாக யூஸ்வலாக இப்போ எந்தாவது கமிஷன் ஒர்க், இப்போ யாராவது என்கிட்ட கமிஷன் ஒர்க்குக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு பென்சிலில் தான் பண்ணுவேன். ஈவன் பேட்டர்ன் கூட நான் பென்சிலில் பண்ணுவேன். பண்ணதுக்கப்புறம் தான் நான் பெனில் வந்து பண்ணுவேன். ஏன்னா எல்லாமே வந்துட்டு ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு டைரெக்டாக சொல்லிக் கொடுக்கணும், ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து நான் பெனில் பண்ணுவேன். ஸோ that பெனில் டைரெக்டாக பண்ணும் போதும் வந்துட்டு ஒரு க்ரியேட்டிவிட்டி, அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ளோவும் நல்லாயிருக்கும், பயப்பட மாட்டோம் நம்ம, அதுக்காக தான். ஸோ சர்க்கிள் ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு சர்க்கிள் ஒரு half inch sorry half centimetre போட்டோம் இல்லையா, அதில் வந்து சர்க்கிள்ஸ் போட்டுக்கிறேன். சர்க்கிள் போட்டுட்டு அந்த லைனையும் வந்து கவர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பென் வந்துட்டு அமரிஸ் டாம்ஸோட பிராண்டு. ப்ளஸ் வந்து நான் பாயிண்ட் ஃபைவ் சின்ன பாக்ஸே வந்துட்டு ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கே உங்களுக்கு கிடச்சிரும். அஃபோர்டபுள் தான். நீங்கள் தாராளமாக அமேசானில் அவைலபிளாக இருக்குது, வாங்கிக்கலாம். லிங்க் வேணும்னாலும் ப்ரீவியஸ் வீடியோவில் வந்துட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாத்துக்குமே பாயிண்ட் த்ரீயை வச்சு எல்லாத்துக்குமே வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா நடுவில் வந்து ஃபுல்லாக இன்னொரு லேயரோட லீஃப் வந்து கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு பேட்டர்ன் நம்ம ஆல்ரெடி பண்ண பேட்டர்ன் தான். ஸோ அதை லீஃப் பேட்டர்ன் மாதிரி போட்டிருக்கேன். செகண்ட் பேட்டர்ன் வந்து நியூ பேட்டர்ன். உள்ளே இன்னொரு பேட்டர்ன் போட்டுட்டு மேலாப்பில் வந்துட்டு பூ மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு சின்ன சின்ன பெட்டல்ஸ் போட்டுட்டு அதுக்குள்ளே இன்னொரு பெட்டல் போட்டுட்டு கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு பேட்டர்ன். நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இதில் வந்துட்டு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் செட்டிங்ஸில் போய் இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு என்கிட்ட இந்த ஒர்க்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஒர்க்கை வந்துட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் செக் பண்ணுறேன். அதே மாதிரி வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு ஒரு ஹாஃப் mandala தான் வந்துட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். பிளாக் அண்ட் ஒயிட்டை நெக்ஸ்ட் வீடியோவோட வந்துட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்துக்கிட்டு கொஞ்சம் கலர்ஸையும் ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு நான் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் தான் அந்த தேர்ட்டி மண்டலாஸில் சொல்லி கொடுத்துருவேன். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபோர் வந்து நான் கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் போக போக வந்துட்டு டிஃபிகல்ட்டாக வந்துட்டு ஆட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இப்போ இதுலேயே ரெண்டு டிஃபிகல்ட்டான பேட்டர்ன் இருக்குது. ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணாதான் வரும். இப்போ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்துட்டு அந்த லைன் ஹாஃப் சென்டிமீட்டர் லைன் வந்துட்டு போட்டிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து தான் வந்துக்கிட்டு நம்ம அந்த வளைவு இதெல்லாம் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்துக்கிட்டு இந்த சென்டர்ல இருந்துட்டு மடக்கி இந்த மாதிரி ஒரு மேங்கோ ஷேப் மாதிரி தான் வரும், மெஹந்திலெல்லாம் போடுற ஷேப் தான். அதுல இருந்து பேக் சைடு கீழேயும் மேலேயும் ரெண்டு பக்கமே பூ மாதிரி பெட்டல்ஸ் வந்து போட்டுக்கிறோம். போட்டுட்டு சைடில் வந்துக்கிட்டு எந்த மாதிரி வந்துக்கிட்டு நான் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன், நெகட்டிவ் ஃபில்லிங் கொடுத்துருக்கேங்கிறதையும் பார்த்துட்டு பண்ணிக்கோங்க. ஒரு சைடு கீழ் சைடில் மட்டும்தான் வந்துக்கிட்டு நான் சர்க்கிள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த சைடில் வந்து சர்க்கிள் ஆட் பண்ணல, ரொம்ப மேலே வந்துக்கிட்டு எனக்கு கேப் இல்லாத மாதிரி தோணுச்சு, அதனால தான். ஸோ இது ஒரு நியூ பேட்டர்ன் ஆச்சு இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்டது. இது எல்லாமே நானாக தான் யோசிச்சு பண்ணேன். சிலது வந்து முன்னாடி நான் கற்றுக்கும் போது வந்துட்டு பார்த்துட்டு நிறையா இது பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நானாக க்ரியேட் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வந்துக்கிட்டு பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி எந்த பேட்டர்ன் எனக்கு தோணுதோ நான் அதை வந்துட்டு போட்டுருவேன். நம்மளுக்கு இதில் சிம்பிளாகவும் இருக்குது, இன்ட்ரிகேட் மண்டலான்னு சொல்லுவோம். இன்ட்ரிகேட் மண்டலான்னா ரொம்ப மைன்யூட் மைன்யூட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும், அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அது வந்து அட்வான்ஸில் வரும். ஆனால் நான் patterns வந்து உங்களுக்கு இன்பிட்வீன் இன்பிட்வீனாக சொல்லி கொடுத்துருவேன். ஸோ இந்த பேட்டர்ன் நம்ம லாஸ்ட்டாக போடுறோம் இல்லையா, இந்த பேட்டர்னுமே வந்துக்கிட்டு இன்ட்ரிகேட்டில் தான் வரும். ஸோ லாஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு அந்த இதை ஃபுல் சர்க்கிள் வர்றதுக்காக ஃபுல்லாக வந்து நான் கவர் பண்ணிட்டேன். இன் பிட்வீன் பெட்டல்ஸ் மாதிரி ஒரு லோட்டஸ் மாதிரி தான், ஆனால் லோட்டஸ் கிடையாது, ஜஸ்ட் பெட்டல்ஸ் மாதிரி போட்டுட்டு இதை வந்துட்டு நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
லாஸ்ட் வந்துக்கிட்டு இப்போ நான் இது வந்து உள்ளே பண்ணுற இந்த பென் வந்துட்டு பாயிண்ட் ஒன் எடுத்துகிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். சாரி, பாயிண்ட் ஒன்னுங்கிற பாயிண்ட் டூ எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாயிண்ட் டூ எடுத்து பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டு நான் கொடுக்குறது வந்துட்டு பாயிண்ட் ஃபைவ்ல வந்து கொடுத்துட்ருக்கேன். Point zero five, sorry not five, point zero ஃபைவ்ல வந்து இந்த லைன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். பார்டர்ஸ் வந்து நம்ம குவைட் சிம்பிளாகவே வச்சுக்கலாம் இனிஷியலாக. அப்புறம் போக போக உங்களுக்கு டிஃபிகல்ட்டாகவும் நான் சொல்லி கொடுப்பேன். நீங்கள் நீங்கள் வந்து கரெக்டாக என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து அழுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டு நான் போட போட வந்துடும். இந்த தேர்ட்டி மண்டலாஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்துக்கிட்டு நீங்களே க்ரியேட் பண்ணி நிறையா மண்டலாஸ் வந்துட்டு நீங்களே பண்ண ஆரம்பிக்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்கள் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஃப் பண்ணிடும், புது க்ரியேட்டிவிட்டி கொடுக்கும். அப்புறம் வந்துக்கிட்டு நீங்கள் வந்து கஸ்டமைஸ் ஒர்க் அதுவும் எடுத்து கூட நீங்கள் யாருக்காவது பண்ணலாம். க்ரீட்டிங் கார்ட்ஸ் பண்ணலாம். நிறையா இப்போல்லாம் வருது. லிப்பன் வந்து லிப்பனும் mandala பேஸ் தான் வந்துட்டு பண்ணி வருது. ஸோ வந்துட்டு mandala ஆர்ட்டே வந்துக்கிட்டு நிறையா பேர் வந்துட்டு செவத்துலலாம் வந்துட்டு நம்ம ட்ரா பண்ணுறாங்க, வால்லெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, வால் முரல் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இதை வச்சு பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அதெல்லாம் நம்ம பண்ணலாம். ஆஸ் அ பிஸ்னஸாக கூட நம்ம இதை கொண்டு போகலாம். நீங்கள் வீட்டிலேருந்து டீச் பண்ணலாம் கற்றுக்கிட்டீங்கன்னா ரொம்ப வேல்யூங்க மண்டலாக்கு. ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் இதுதான், குவைட் சிம்பிள். லாஸ்ட்டில் நம்ம எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணிடுறோம். எரேஸ் பண்ணிவிட்டு இதை நீட்டாக, ஸோ நம்மளோட தேர்ட் டே மண்டலாவும் முடிஞ்சிச்சு. உள்ளே இருக்க சர்க்கிளையும் நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.